வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான உத்தரவு வந்திருக்கிறது மக்களே. அனைத்து விதமான ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இந்த புகாரில் சிக்கினால் இனி ரேஷன் கடை ஊழியர்கள் நிரந்தர பணி நீக்கம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குஷியான அறிவிப்பு, தமிழ்நாடு அரசு எச்சரிக்கை. பொது விநியோக திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் 35,941 ரேஷன் கடைகளின் மூலயமாக அரிசி, கோதுமை, சர்க்கரையுடன் துவரம் பருப்பு, பாமாயில் எண்ணெய் தமிழக அரசினால் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இவை அனைத்தும் மலிவான விலையில் வழங்கப்படுவதனால் பொதுமக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று அனைவருமே ரேஷன் கடை திட்டத்தை மிகவும் ஒரு பயனுள்ளதாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் தான் ரேஷன் கடைகளில் எக்கச்சக்கமான முறைகேடுகள் அதிகரித்துள்ளது. குடும்ப அட்டைதாரர்களுக்கு சரியான முறையில் பொருட்கள் கிடைக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது மக்களே. இந்த ஒரு நிலையில் தான் கடைகளில் ஆய்வுக்கு செல்லும் பொழுது அடிக்கடி புகார் உள்ளாகும் ரேஷன் கடை ஊழியர்கள் மீது விவரம் அடங்கிய பட்டியல் தயாரித்து அவர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. முறைகேடுகளுக்கு துணை போகும் ரேஷன் கடை ஊழியர்களை நிரந்தர பணி நீக்கம் செய்யவும் அரசு முடிவு செஞ்சிருக்கிறாங்க மக்களே. இதனால இப்போ மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லை ஓய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்தேகத்திற்கு பரக்கூடிய ஊழியர்கள் மீது கண் போயிடுச்சுன்னா அவங்க அதுக்கப்புறம் ஊழல் செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு நிறைய விதமான பொருட்கள் தடைபட்டு போகக்கூடிய பொருட்கள் அனைத்தும் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுகிறது மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஒரு திட்டம் நமக்கு பயனளிக்குதா அப்படின்ட்டு. இந்த மாதிரி தகவல் மென்மேலும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.